பெண் எனும் குலதெய்வம். இந்த தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மளிகை கடைக்கு போனா அந்த கொசுறு மாதிரி கருவேப்பிலை இதெல்லாம் கொத்தமல்லி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிறு தலைப்புக்குள்ள போயிட்டு மெயின் இதுக்குள்ள போய்க்கலாம்னு நினைக்கிறேங்க. பெண் எனும் குலதெய்வம். ஃபர்ஸ்ட் குலதெய்வம்னா என்ன, அவங்களோட பெருமைகளை நாம ஒரு உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த முன்னோர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்தது பெண் எனும் குலதெய்வம் மெயின் ஹெட்டிங்க்கு வந்துடலாம். முதல்ல குலதெய்வத்தின் பெருமை. ஒருத்தருக்கு என்ன குலம்னு கூட தெரியாம போயிடலாம், ஆனா குலதெய்வம் பேர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. குருவை மறந்தா கூட குலதெய்வத்தை மறக்க கூடாது. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வங்களின் வழிபாடு. இன்னொன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னா சொல்லலாம். ஒருத்தரோட உயிரை எடுக்கணும்னா கூட அவங்களோட குலதெய்வத்தோட அனுமதி பெற்றதுக்கு அப்புறம்தான் அவங்களோட உயிரை வந்து எடுக்க முடியும்னு சொல்றாங்க. இன்னொன்னு, நாளும் கோளும் கைவிட்டாலும் கூட, ஏன் நம்மளை யார் கைவிட்டாலும் கூட நம்முடைய குலதெய்வம் கண்டிப்பா கைவிடாதுங்க. இந்த மாதிரி குலதெய்வத்தோட பெருமைகளை நம்ம சொல்லிட்டே போலாம், எவ்வளவு சொன்னாலும் வந்து பத்தாது. அடுத்து நம்ம வயசாயிட்டாலே எல்லா உடல் உபாதைகள் வர்றது இயற்கை தானே. அது மாதிரி எல்லா பிரச்சனைகள் உடம்புல நமக்கு நிறைய இருக்கும். ஆனா நம்ம ஒரு டைம் போய் மருத்துவம் பார்த்து ஒரே டைம் எடுக்கிற மருந்துல அத்தனை வியாதிகளும் ஒரே மருந்துல சரியாகணும்னு நினைப்போம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகணும்னா ஒரே ஒரு மருந்து, ஒரே ஒரு தீர்வு குலதெய்வ வழிபாடு தாங்க. ஏமா இவ்வளவு பேசுறியே, நீ முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுறியான்னு கேட்பீங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, மனசார சொல்றேன், என்னோட குலதெய்வத்தை கும்பிட்டதுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த ஒரு இங்க பேசுற வாய்ப்பு, இன்னும் நிறைய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சது. முதல்ல நான் அதுக்கு சான்றா இருந்துக்கிறேன். அடுத்து நம்ம கஷ்டம்னு வர்றப்ப நம்ம முருகா காப்பாத்து, பெருமாளை காப்பாத்து, அத்தா மகமாயி காப்பாத்துன்னு சொல்றோம்.
இனிமேல் நம்ம நம்ம குலதெய்வம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குலதெய்வத்தை பேரு சொல்லி காப்பாத்துங்கன்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லைங்க. அடுத்து இதை பத்தி ஒரு மகா பெரியவர் ஒரு ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதைன்னு சொல்றேன். இருந்தாலும் வடிவேல் சொல்ற மாதிரி நல்ல டைமிங்கா ஒரு ரைமிங்கா சொல்றேன் அந்த கதைய. ஆஹ் ஒரு நிறைய கஷ்டப்ப மகா பெரியவர் பத்தி உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஊர் ஊரா போய் எல்லாத்துக்கும் ஞான உபதேசம் செய்வாரு, ஏதாவது கஷ்டங்களை வந்து தீர்த்து வைப்பாரு. அந்த மாதிரிதான் ஒரு ஒரு நபரை பாக்குறாரு, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற மனுஷரை பாக்குறாரு. ஆனா அவருக்கு பார்த்த உடனே ஆஹ் அவருக்கு அந்த சக்தி இருக்கு, ஞானம் இருக்கு. அவங்களுக்கு என்ன கஷ்டம் அது என்ன பண்ணா தீரும்னு சொல்லி அந்த ஞான உதயம் அவருக்கு இருக்கு. அதை அவர் ஞானத்தால புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு அந்த நபரை கூப்பிட்டு உங்களுக்கு என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கிறாரு. எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. குலதெய்வமா? எனக்கு ஏதோ கஷ்டம்னா எனக்கு எந்த கோயிலுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போய் கும்பிடுவேன். குலதெய்வம்னா என்ன சாமி அப்படின்னு கேட்கிறாரு. சரி, எனக்கு அப்படியெல்லாம் குலதெய்வம்னு எதுவுமே தெரியாதுங்க. நாங்க இங்க ரெண்டு மூணு தலைமுறையா நாங்க இங்க வாணிகம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்க ஊர்க்கார் தாத்தா பூட்டெல்லாம் வந்து பர்மாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ முதல்ல போய் உன்னோட குலதெய்வத்தை முதல்ல தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்றாரு. சரி, மகா பெரியவர் சொல்லிட்டாரே, இதுக்கு மறுப்பை தெரிவிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவரும் அந்த தாத்தா பாட்டி வாழ்ந்திருப்பாங்கல்ல அந்த ஊர்ல போய் குலதெய்வத்தை எப்படியோ ஒரு வழியா புதர் மண்டி கிடக்கிற அந்த இடத்த கண்டுபிடிச்சு அதுக்கு பேச்சாயி அப்படிங்கிறதையும் அவர் கண்டுபிடிச்சிட்டு வந்து மகா பெரியவர்கிட்ட சொல்றாரு. ஐயா, இந்த நீங்க சொன்னீங்க, நானும் இந்த மாதிரி குலதெய்வத்தை போய் பார்த்தேன், ரொம்ப புதர் மண்டி காலே வைக்க முடியாத அளவுக்கு இருந்ததுங்க, பேரு பேச்சாயின்னு சொல்றாங்க அப்படின்னு. சார், அந்த பேச்சாயிக்கு நீ பெருசா ஒண்ணும் பண்ண வேண்டாம், ஏன்னா உங்ககிட்ட பண்றதுக்கு எதுவுமே இல்லை இப்போ. அதெல்லாம் சுத்தம் பண்ணி வழியில கிடைக்கிற ஒரு பூ வச்சு அவளுக்கு ரெண்டு தீபம் போட்டு இருட்டு அண்டாம பாத்துக்கோ, இதை நீ ஒரு வருஷம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றார். சரி, ஏன் சாமி என்னோட கஷ்டத்தை தீர்த்து வைங்கன்னா எங்கேயோ ஒரு புதர்ல இருக்கிற மண்டி கிடக்கிற ஒரு அதை சுத்தம் பண்ணுங்க, அதை பொட்டு வைங்கன்னு சொல்லி நீ செஞ்சுட்டு வந்து நீ அதுக்கப்புறம் என்ன பாருன்னு சொல்றார். சரி, மகா பெரியவர் வார்த்தையில இவர் இவருக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவரு இப்ப மகா பெரியவர் சொல்ற மாதிரி டெய்லியும் சா ஒரு சாமிக்கு பூ, ரெண்டு விளக்கு, அவர்னால முடிஞ்ச என்ன ஒரு எளிமையான பிரசாதமா அதை வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சுட்டு வந்து அவரு மகா பெரியவர் சொன்ன மாதிரியே வந்து அவரை பாக்குறாரு.
எல்லாத்தையும் இவ்வளவு இந்த மாதிரி கூட்டம் இருக்கு, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு மகா பெரியவர் வந்திருக்காருன்னு சொன்ன உடனே இவரு அப்படியே ஓடி ஒரு சந்தோஷ பூரிப்புல வந்து மகா பெரியவர் காலில் வந்து அப்படியே வணங்குறாரு. சும்மா வணங்கலைங்க, ஒரு தட்டு நிறைய பணம் நகை வேணுங்கிறது நிறைய கொண்டு வந்து பண்றார். அப்ப அவர் ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, எனக்கு குலதெய்வமே எதுன்னு தெரியாம இருந்ததுங்க, கண்டுபிடிச்சு எனக்கு நல்வழிப்படுத்தின பெரிய பெரியவாருக்கு இதெல்லாம் சமர்ப்பணம்னு சொல்லி சொல்றாரு. இது உண்மையா நடந்த ஒரு சம்பவம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நமக்கு குலதெய்வம் தேடினாதான் புலப்படுவாங்க, கூப்பிட்டா கண்டிப்பா ஓடி வருவாங்க. இன்னொன்னு, நம்ம குலதெய்வம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆடம்பரமாவே இருக்காது, ஒரு வெளிச்சமாவே இருக்காது. ஏதோ நம்ம போவோம் வருவோம், அந்த மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணி தட்டிட்டு வருவோம். ஆனா நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, காரம் இந்த கடுகு சிரித்தாலும் காரம் வந்து பெருசுன்னு. அந்த மாதிரி அவங்களோட சக்திகளை நம்ம அளவிடவே முடியாதுங்க. அதை நான் நூத்துக்கு நூறு சதவீதம் நான் வந்து நானும் உணர்ந்திருக்கேன். அடுத்து இந்த குலதெய்வம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ஏதாவது சொல்லுவ பயந்துக்குவாங்க. இன்னும் சொல்ல போனா சமூகத்துல நடக்கிற அநீதிகளுக்கு ஒரு நீதி கேட்கிற இடமா, ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் மாதிரி நீதி கேட்கிற நீதிமானா வந்து குலதெய்வங்க கோயிலை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா குலதெய்வங்களுக்கு பயந்துட்டு அந்த கால மக்கள் எல்லாம் ஒழுக்கமா வாழ்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த நம்ம நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் குழப்பங்களும் இருக்கும், முன்னோர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, அச்சச்சோ இதை சாமி இதை கும்பிட்டுட்டோம்னா இறந்தவங்களை கும்பிடக்கூடாது, அச்சச்சோ இறந்தவங்களை கும்பிட்டோம் இன்னைக்கு போய் நம்ம குலதெய்வத்தை கும்பிடக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம குல மக்களுக்காகவே அவங்க நல்லதுக்காகவே வாழ்ந்து ஒரு குத்து மதிப்பா ஒரு பதினேழு பதினேழு இல்லாட்டி பதினோரு தலை தலைமுறைகள் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஆத்மாக்கள், அதாவது நம்ம முன்னோர்கள், நம்ம டிஎன்ஏ, நம்ம முன்னோர்கள் புண்ணிய ஆத்மாக்களாக மாறி தெய்வ நிலைக்கு அடைந்தவங்க தான் குலதெய்வம்னு சொல்றாங்க. இன்னொன்னு, அந்த குலதெய்வத்தை சுத்தி தான், அது பெரிய கோவிலா இருக்கலாம், ஒரு சின்ன மரத்துக்கு கீழே இருக்கிற சாமியா இருக்கலாம், அந்த குலதெய்வ கோயிலை சுத்தி தான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் அந்த ஆத்மாக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ அவங்க வரிசையில நம்ம ரெண்டு மூணு தலைமுறைகளா வழிபட்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த அவங்க வரிசையில நம்மளும் நின்று அந்த குலதெய்வத்தை கும்பிடும் பொழுது டபுள் டமாக்கா என்னன்னா, குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்குது, இன்னொன்னு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது. நம்ம நிறைய பணம் இருக்கு, நிறைய வசதி இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனா ஏதோ ஒரு கஷ்டம் நமக்கு வந்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா குலதெய்வத்தை நம்ம கையெடுப்பாம இருப்போம். நீங்க சலிச்சுக்கலாம், அட போமா, நான் ஏறாத படி இல்லை, போகாத கோவில் எல்லாம், பண்ணாத பூஜை புனஸ்காரங்கள் கிடையாது, எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு. அந்த பர்மாவில் ஒருத்தர் நல்ல ஒரு மகா பெரியவர் சந்திச்சார் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம குலதெய்வம் எங்க இருந்தாலும் சரி நம்ம தேடி கண்டுபிடிச்சு நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா அடுத்த வருஷம் நான் அந்த மார்கழி உற்சவத்துல பேசணும்னு என்னன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க, கண்டிப்பா என்னோட குலதெய்வத்தை கும்பிட்டு நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எந்த கோயிலுக்கு வேணா போலாங்க, நம்ம விவரம் தெரிஞ்சு எனக்கு நம்ம விவரம் தெரிஞ்சு நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் அந்த சாமி மூலமா நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது கண்டிப்பா நடந்திருக்கும். அதுல இருந்து நம்ம அவங்கள இஷ்ட தெய்வமா என்னோட நம்ம ஸ்டேட்டஸ்ல வைப்போம், மொபைல்ல வைப்போம், இந்த மாதிரி நிறைய வைப்போம். ஆனா நம்ம இந்த பூமிக்கு கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கான குலதெய்வம் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. சோ அந்த குலதெய்வத்தை நம்ம கும்பிட்டு வாழ்க்கையில மென்மேலும் நம்ம வளம் பெறலாங்கிறது ஒரு இதுலயும் சந்தேகம் கூட இல்லைங்க. இன்னொன்னு, நம்ம எல்லா தெய்வத்தையும் நம்ம போய் கும்பிடுவோம். அத்தனை பேரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம குலதெய்வத்திட்ட தான் பர்மிஷன் கேட்பாங்க. அப்பா இந்த அம்மா வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எனக்கு வந்து இப்போ மாவிளக்கு போடுது, எல்லாமே பண்றாங்க, உங்களுக்கு நான் இப்ப அருள் கொடுக்கறதா வேண்டாமான்னு நம்ம குலதெய்வத்தை தான் வந்து கேட்பாங்களாம். அப்ப நம்ம குலதெய்வம் வந்து பேசுமா, சரி என்னையும் ஒரு கண்ணுல பாக்குறாங்க, சரி இவங்களுக்கு என்ன கேட்கறாங்களோ நீங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டு கண்டிப்பா அதுக்கு குறுக்க நிக்காம அத்தனை அருளையும் வந்து கொடுப்பாங்களாம். இன்னொன்னு, நம்ம குலதெய்வத்துக்கே போகாம எல்லாமே பண்ணுவோம், எல்லா திருப்பணிகள் எல்லாமே செய்வோம். அப்ப அந்த சாமி நம்ம எந்த கோயிலுக்கு போறோமோ அந்த சாமி, ஏப்பா இவங்களும் வந்து எனக்கு லட்சக்கணக்கில் செய்யறாங்க, கோடிக்கணக்கில் செய்யறாங்க, இவங்களுக்கு நாம் நல்லா செய்யலாம், வேண்டாம் வேண்டாம் செல்லாது செல்லாது அப்படிங்கிற மாதிரி இந்த குலதெய்வம் வந்து சொல்லுமா, என்னையே முதல்ல அவன் கண்டுக்கிறது இல்லை, அப்ப நீங்க வந்து இவங்களுக்கு எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஃபில்டர் மாதிரி அப்படியே அங்க ஸ்டாப் பண்ணிடுவாரு. அதனாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு காரணம். அடுத்து இப்போ நம்ம குலதெய்வத்துக்கும் முன்னோர்களுக்கு உண்டான ஒரு தெளிவு கிடைச்சிருது இல்லைங்களா? அடுத்து இப்ப மெயின் தலைப்புக்கு வந்துடலாம். பெண் எனும் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு முதல்ல எல்லாம் வந்து குடுகுடுப்பக்காரர் ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றான்ட்டு வருவாங்க. இப்பெல்லாம் வந்து அஹ் பாக்க அவங்கள பாக்குறதே ரொம்ப அரிது.
அவங்க நம்ம கிட்ட ஒரு ஒரு லட்சம் கூட என்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. அவங்க முதல்ல நம்மள நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசுற தலைப்பு என்ன தெரியுங்களா? நம்மள பெண் தெய்வங்கள், அதாவது கன்னி தெய்வங்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பத்தி தான் அவங்க முதல்ல பேசுவாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் கண்டிப்பா நம்ம கணவர் வகையிலையோ நம்ம அப்பா வகையிலையோ ஏன் நம்ம கூட பிறந்தவங்களோ வந்து திருமணமாகாமலேயே அவங்க தெய்வ நிலை அடைஞ்சு இறைவனடி சேர்ந்துருவாங்க. அவங்களதான் நம்ம கன்னி தெய்வம்னு சொல்லுவோம். கன்னி தெய்வங்கள் வந்து உண்மையிலேயே குடும்பத்தை காக்கும் தெய்வம் சொல்லலாம். அப்ப அந்த கன்னிக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு வீட்டுல வந்து சின்ன சின்ன நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு பூதகரமா வெடிக்காம சொல்லுவாங்க இல்லைங்களா, ஏதோ அப்பா தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு. அதுக்கு காரணம் இந்த கன்னி தெய்வங்களோட அபரீதமான சக்தி தாங்க சொல்லுவேன். இன்னொன்னு, அந்த காலத்திலிருந்தே, அதாவது பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்ல வந்து முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் சொல்றாங்க, ரொம்ப பழமையான நூல், முதல் நூல்னு சொல்றாங்க. சோ அந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூல்ல கூட பெண் தெய்வ வழிபாடை வந்து அந்த குறிப்பு கண்டிப்பா இருந்திருக்கு. சோ அதனாலதான் அவங்களுக்கு அது அபரிதமான சக்தி இருக்கிறதுனாலதான் எத்தனையோ வருஷம் நம்ம கடந்துட்டோம். நமக்கு தெரிஞ்சது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சோ இத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் கடந்தும் கூட இந்த பெண் தெய்வ வழிபாடுகள் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு சான்று வீதிக்கு வீதி எவ்வளவு அம்மன் கோவில்கள் இருக்குன்னு பாருங்க. அந்த காலத்துல இருந்தே இந்த கன்னி தெய்வ வழிபாடுக்கு கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. சரி, இவ்வளவு பிரபலமா வந்து ஏன் நாம இந்த பெண் தெய்வங்களை கும்பிடணும் அப்படிங்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரணமானவங்க இல்லைங்க. பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்னா இன்பத்தை கருவாக்கியவள். இன்பத்தை கருவாக்கி உயிருக்குள் உயிரை சுமந்து ஒரு மனித குலத்தை பூர்த்தி அடைய செய்பவள் தான் வந்து மகா சக்தி, அதாவது பெண்ணாகப்பட்டவள். சோ அதனாலதான் நம்ம ஆண்களை நம்ம கண்டிப்பா கும்பிடணும். என்னமா பெண் என்ன குலதெய்வம் சொல்லிட்டு ஆண்களை கும்பிடணும்னா, பெண்ணை கும்பிட்டதே முதல்ல முதல்ல ஆண் தான். ஏன்னா அவங்க வந்து தன்னை விட, அதாவது ஆண்களை விட தன்னை விட பலம் குன்றி இருந்தாலும் பெண்ணை மகா சக்தியாக பாவித்து அவளை கையெடுத்து கும்பிட்டவர் ஒரு ஆண் தான். அதுல வந்து எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அப்புறம் இந்த கன்னி தெய்வ வழிபாடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நாம ஒரு பெரிய விரதமோ ஒரு மாலை போடணுமோ பெரிய செலவு பண்ணணுமோ அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன தெரியுமோ அந்த கன்னி தெய்வத்தை நாம நினைச்சு கும்பிட்டாலே போதுங்க. சரி, ஏமா நீ ஒரு பொண்ணுங்கிறதுனால நீ கன்னி தெய்வத்தை பேச வந்திருக்கியாங்கிறதுதான் கிடையாது. ஏன்னா அந்த கன்னி தெய்வத்தை அருளையும் நான் அனுபவிச்சு ஒரு சான்றா இன்னைக்கு நான் நிக்கிறேன்.
உண்மையிலேயே கன்னி தெய்வங்கள் பேசுற தெய்வங்கள் சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையில நடந்தது கண்டிப்பா இருந்திருக்கு. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த கன்னி தெய்வம் நேர்ல என் மேல- எனக்கு முன்னாடி ஒரு அக்கா பிறந்து இறந்திருந்தாங்க. அந்த அக்கா வந்து சொன்னாங்க, என்னதான் நீ எனக்கு அப்புறம் பிறந்திருந்தாலும் எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம்தான் நீ உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு என்னோட இதுல ஒரு கனவுல வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அப்புறம் எங்க அம்மா அப்பாட்ட சொல்லி அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டியது எல்லா சடங்கையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து உண்மையிலேயே மனம் முடிச்சுக்கிட்டேன். அடுத்தது பெண் தெய்வ முக்கியத்துவம். ஏன் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, ஏதாவது ஒரு கோயில நம்ம தீர்த்த கூட எடுத்திருப்பாங்க, அதுக்கு நம்ம முன்னாடி யாரை நிக்க வைப்போம் அப்படின்னா, அதாவது கன்னி பெண்களை, அதாவது சின்ன சின்ன பெ- பெண்களை, சிறுமியரை நம்ம நிக்க வைப்போம். அவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அடுத்தது எவ்வளவு பெரிய கோயிலா இருந்தாலும் சரி, அதுல அம்மனோட பேர் முதல்ல வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து ஆஹ் மூலவரோட பேர் வரும். அடுத்தது நம்ம வீட்டுல நாலு மூலைகள் இருக்கு. ஈசான மூலை இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். ஈசான மூலை இருக்கும், ஆஹ் வாயு மூலை, அக்னி மூலை, இந்த கன்னி மூலைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இறைவனுக்கு ஈசான மூலைனா பெண் தெய்வம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வீட்டுல தென்மேற்கு மூலையில கன்னி மூலைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அங்க கன்னி தெய்வங்கள் வந்து எப்பவுமே இருக்கிறதா ஒரு ஐதீகம். சோ நம்மளோட அஹ், நமக்கு முடிஞ்ச ஒரு எளிமையான வழிபாடை வச்சு நம்ம அந்த கன்னி தெய்வத்தை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அந்த கன்னி தெய்வங்கள் நம்மளுக்கு கண்டிப்பா பேசும், நம்மளுக்கு நல்லதெல்லாமே நடத்தி வைக்கும், ஒரு எந்த ஐயப்பாடும் இல்லை. இன்னொன்னு, நம்ம எவ்வளவு பிரசாதம் எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா கோயில்ல செஞ்சிருந்தாலும் அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரசாதத்தை யாருக்கு கொடுப்பேன்னா, பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு சின்ன வ- கன்னி பொண்ணு கையில கொடுமா அப்படிம்பாங்க. ஸோ அப்ப அது வந்து அம்மனே வந்து சாப்பிடுற மாதிரி ஒரு இது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெண்ணுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் வந்து பெண்களுக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுன்னு சொல்லி நம்ம அதுக்கு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். சிவபெருமானே வந்து அன்னைக்கு பச்சை கொடி காமிச்சு ஐம்பது சதவீதம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. நம்ம வீட்டுல எல்லாம் வந்து நம்மளுக்கு ஐம்பது கிடையாது, முழு சதவீதம். ஒரு சின்ன ஒரு பீரோ எடுத்துட்டா கூட நம்மளோட திங்ஸ் தான் அது இருக்கும். நம்ம அப்பாவோடத தம்பியோடத ஏதோ ஒரு மூலையில தான் இதுக்கு வச்சிருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு நமக்கு இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. இறுதியா நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி பெண் குலதெய்வத்தை நம்ம பௌர்ணமி நாள்ல அம்மனை அம்மனா நம்ம பாவிச்சு மாவிளக்கு போட்டு நம்ம கும்பிடலாம். ஆடி மாதம் வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி கும்பிடலாம். கோயிலுக்கே போய் கும்பிடணுங்கிறது கிடையாதுங்க. நம்ம வீட்டுல கன்னி பெண்கள், அண்ணனோட பொண்ணு, தம்பி பொண்ணு, நம்ம குழந்தைங்க, பேரம்பேத்தி இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களாகவே அவங்கள நம்ம அம்மனா ந- பாவிச்சு நம்ம கும்பிடலாம்.
இறுதியா இன்னும் குலதெய்வம் வந்து பெண் குலதெய்வமா இருக்கிறது பெரும்பாலான பேர்த்துக்கு வந்து பெண் குலதெய்வம் தான் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கு. ஸோ இந்த நம்ம பெண் குலதெய்வ வழிபாடை நம்ம தலைமுறை நம்ம தலைமுறை வளரும் சந்ததிக்கு சொல்லி அதோட முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு பங்காளிங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க போனா நான் வருதல், நான் வருதல், நான் போனா நீங்க வரல, அந்த மாதிரி இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தைகள் உறவு முறை யாரு, பங்காளிகள், நம்ம குலதெய்வம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம இதை கொண்டு செல்லணும் அப்படிங்கறதான் வந்து இந்த நோக்கத்துக்காக தான் இந்த தலைப்பு எடுத்தேன். பெண் குலதெய்வத்தை வழிபட்டு பெண்களை போற்றுவோம். இவ்வளவு நேரம் எனக்காக நேரம் ஒதுக்கி இந்த உரையை கேட்டவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் பல. நன்றி, வணக்கம்.